சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்தில் வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்தின் முதலாம் நாளிலும் சத்திய மார்க்க ஆராதனை முறைமை நிறைவேற்றப்படுகிறது. சத்திய மார்க்க ஆராதனை முறைமையில் நிறைவேற்றப்படுகிற மூன்று சத்தியங்கள் மிக முக்கியமானது. ஒன்று, சுத்திகரிப்பின் செய்தி. இரண்டு, ஆராய்ச்சியின் செய்தி. மூன்று, சத்திய தேவ செய்தி. இந்த மூன்று செய்திகளையும் யூடியூப் வழியாக உங்களுக்கு வழங்க ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம். இன்றைக்கும் நீங்கள் கேட்கிற இந்த சத்திய செய்தியினை கவனமாக கேளுங்கள். கருத்தாக சத்தியத்தின் ஆழங்களை கண்டுபிடியுங்கள். கேட்கிற சத்தியத்தின் அடிப்படையிலே உணர்ந்து அதை உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப பொது ஊழிய வாழ்க்கையிலே கைகொண்டு வாழ்வதற்கு சத்திய தேவனுக்குள் வார்த்தைக்குள் பிரயாசப்படுங்கள். சத்திய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்திய செய்தியை கேட்பதோடு மாத்திரமல்ல, ஒவ்வொரு செய்திக்கும் உங்களுடைய லைக் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதுபோல உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. மேலும் இந்த சேனல் உங்களுடைய பயனுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறபடியால் சத்திய மார்க்க ஆலயம் புதுச்சேரி என்கிற இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சத்திய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்திற்கு சத்திய மார்க்க குடும்பத்தாராக ஏப்ரல் மாதத்திலும் நான்காவது முறையாக வாரத்தின் முதலாம் நாளிலே கூடி வந்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் சத்திய பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய தெய்வீக நாமத்தினாலே சத்திய அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். பிள்ளைங்க எல்லாம் முன்னாடி வந்து உட்கார்ந்துக்கங்க. சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, சத்திய மார்க்க ஆராதனை முறைமை என்பது மூன்று பகுதிகளாக ஏழு சத்தியங்களாக அனுசரிக்கப்படுகிறது. இதிலே முதல் பகுதியாக இருக்கக்கூடிய உட்பிரகாரத்தின் வேலையிலே இரண்டு சத்தியங்களை அனுசரிக்கும்படி நாம் நம்மை ஒப்பு கொடுக்க இருக்கிறோம். இரண்டு சத்தியங்களிலே முதல் சத்தியமானது கல்வாரி வெண்கல தொட்டியை வெளிப்படுத்தக்கூடிய சுத்திகரிப்பின் செய்தியாக இருக்கிறது. நானும் நாமும் நம்முடைய குறைகளை குற்றங்களை கண்டுபிடித்து மனம் திரும்புவதற்காக இந்த சுத்திகரிப்பின் செய்தி கொடுக்கப்படுகிறது. ஆகவே மனம் திரும்ப வேண்டிய உணர்வோடு இந்த முதல் சத்தியத்தை நாம் கேட்க இருக்கிறோம். இன்றைய சுத்திகரிப்பின் செய்திக்கான தலைப்பு என்னவென்றால், துஷ்ட மிருகங்களாக வாழ்கிற குற்றம். தலைப்பினை நாம் எழுதி கொண்டோமானால் அதற்கு தேவையான வேத வசனங்களையும் நாம் எழுதி கொள்வோம். தீத்து ஒன்று பன்னிரண்டு,
தீத்து ஒன்று பன்னிரண்டு.
சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு எட்டு,
சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு எட்டு.
எசேக்கியேல் பதினான்கு இருபத்தி ஒன்று,
எசேக்கியேல் பதினான்கு இருபத்தி ஒன்று.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி இரண்டு.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி இரண்டு.
கடைசியாக நாம் எப்போதும் குறித்து கொள்ளக்கூடிய சங்கீதம் எழுபத்தி மூன்று பதிமூன்று.
சங்கீதம் எழுபத்தி மூன்று பதிமூன்று.
சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, சுத்திகரிப்பின் செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். சுத்திகரிப்பின் செய்திக்கான தலைப்பு முதலாவது நமக்கு விளங்க வேண்டும். வேதத்திலே வரிசையாக சுத்திகரிப்புக்கான தலைப்பினை நாம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வாரமும் சுத்திகரிப்பின் செய்தியாக கேட்டு வருகிறோம். கடந்த முறை ஓயா பொய்யரை குறித்து கேள்விப்பட்டோம். அந்த குற்றத்தினுடைய அடுத்த குற்றம்தான் துஷ்ட மிருகங்கள். தலைப்பை பொறுத்தவரையில மனிதனுக்கு அப்பாற்பட்டதாக தெரியும். ஆனால் மனிதர்களை குறிக்கக்கூடிய ஒரு கொடிய வார்த்தை.
துஷ்ட மிருகங்கள். துஷ்ட என்ற வார்த்தை நெகட்டிவான ஒரு வார்த்தை, எதிர்மறையான ஒரு வார்த்தை, கெடுதியான ஒரு வார்த்தை. மிருகங்கள்ல கூட நல்ல மிருகங்கள் இருக்கத்தான் செய்யுது. மிருகங்கள்லயே பயங்கரமா துஷ்ட மிருகங்களும் இருக்கத்தான் செய்கிறது. கொடிய மிருகம்னு சொல்லலாம், துஷ்ட மிருகம் அல்லது கொடிய மிருகம்னு சொல்லலாம். இந்த தலைப்பு மிருகங்களை பற்றி பேசல, மனிதர்களை பற்றி பேசுது. நாம தேவ மனிதர்களா இருக்கிறோம், நாம தேவ மக்களா இருக்கிறோம். நாம துஷ்ட மிருகங்களுக்கு ஒப்பா நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறோமா என்பதை அறிய இந்த சுத்திகரிப்பின் செய்தியை கவனமா கேட்கணும். இந்த தலைப்பை நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, தீத்து ஒன்றாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து எடுத்திருக்கிறோம். வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. கிரேத்தா தீவா ஓயா பொய்யர் துஷ்ட மிருகங்கள். கடந்த முறை இந்த வசனத்தை வாசிச்சோம், இன்றைக்கும் வாசிக்கிறோம். கிரேத்தா தீவார்னு எழுதியிருக்கிறது. கிரேத்தா தீவின் மிருகங்கள்னு எழுதல, கிரேத்தா தீவார். கிரேத்தா தீவிலே வாழ்ந்ததான மக்களை பற்றி எழுதியிருக்கிறது. ஹிஸ்டாரிக்கலா இதுக்குள்ள நம்ம போகல. மனிதர்களை வேதம் துஷ்ட மிருகங்கள் என்று எழுதியிருக்கிறதை புரிந்து கொண்டால் போதும். மனிதர்களுடைய வாழ்க்கை துஷ்ட மிருகங்களுக்கு ஒப்பாக இருப்பதாக முதல் நூற்றாண்டு காலகட்டத்திலே இருந்ததாக எழுதியிருக்கிறது. நம்ம மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு தேவ மக்களாக சத்திய மார்க்க சபைக்குள்ளே வாழ்ந்து வருகிறோம். நாம் அன்றாட வாழ்க்கையை நடத்தி வருகிறோமே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை, பொது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோமே. நாம் நம்முடைய வாழ்க்கை முறையிலே, நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி வருகிற விதங்களிலே எப்போதாவது எதற்காகவாவது நம்ம மனிதர்கள் என்ற நிலையை விட்டு துஷ்ட மிருகங்கள் போல வாழ்க்கையை நடத்தி வருகிறோமா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நேற்றைய தினத்தில் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பதிவு. அந்த வாட்ஸ்அப் பதிவுல மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் ஒரு வித்தியாசம்னு எழுதியிருந்தது. அந்த வித்தியாசத்தை ஒரு சின்ன விளக்கம் கொடுத்து எழுதிட்டு, முடிவிலே மனிதர்கள் விலங்குகளைப் போல நடந்து கொள்ளுகிறார்கள்னு எழுதியிருந்தது. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. போன வாரமே சுத்திகரிப்பு செய்தியெல்லாம் எடுத்து ஆயத்தப்படுத்தி வைக்க கர்த்தர் உதவி செய்தார். ஆனால் நேற்று மாலை வேளையில எனக்கு வந்த மெசேஜ், மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆனால் பல நேரங்களிலே மனிதர்கள் மிருகங்களைப் போல நடந்து கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு நாம் கேட்க இருக்கிற சுத்திகரிப்பின் செய்திக்கான ஒரு சின்ன விளக்கம் போல இருந்தது. உலக பிரகாரமான ஒரு மனிதன், மனிதனுடைய இயல்பிலே, மனிதனுடைய நடைமுறை வாழ்க்கையிலே அவனுடைய செயல்பாடு மிருகம் போல இருக்கிறதாக உணர்ந்திருக்கிறார். தேவ ஜனமா இருக்கிற நம்ம, தேவனுடைய சபைக்குள்ளே வாழ்ந்து வருகிற நம்ம, ஏன் நம்மை பரிசோதித்து பார்க்க கூடாது? நானும் நாமும் பல வேலைகளிலே, பல சூழ்நிலைகளிலே ஏதோ ஒரு காரியத்திற்காக மனித தன்மையை இழந்து மிருக தன்மையிலே மிருக குணத்தோடு வாழ்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டாமா? மனிதர்களை வேதம் துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் தேவ ஜனங்களை எங்கேயாவது துஷ்ட மிருகங்களோடு ஒப்பிட்டு வேதம் பேசுகிறதா? உலக மக்கள் ஒருவேளை அப்படி இருக்கலாம். தேவ ஜனங்கள் அப்படி இருந்ததாக எழுதியிருக்கிறதா? தேவ ஜனங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நடத்தலாமா? நீங்களும் நானும் புதிய ஏற்பாட்டு தேவ ஜனமா இருக்கிறோமே, அப்படிப்பட்ட வாழ்க்கையை நடத்தி வந்தால் அது சரியான வாழ்க்கையா? அது குற்றமற்ற வாழ்க்கையா? துஷ்ட மிருகங்களுக்கு ஒப்பாக நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தினால் அது குற்றமுள்ள வாழ்க்கையை தானே வெளிப்படுத்தும். அடுத்த வசனத்தை வாசிக்க போறோம். சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு எட்டு. ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களே உணர்வடையுங்கள். வேதத்திலே பழைய ஏற்பாட்டு புத்தகங்களிலே ஒரு புத்தகமாக இருக்கக்கூடிய சங்கீதம் புத்தகத்திலே இப்படி தெய்வம் எழுதி வச்சிருக்கிறார், ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களே. பழைய ஏற்பாட்டு காலகட்டத்தில் உலகம் எங்கிலும் ஜனங்க இருந்தாலும் தேவனுக்காக ஒரு ஜனம்னு இருந்துச்சுன்னா அது இஸ்ரவேலர். அவர்களை தவிர வேற யாரும் தேவ ஜனம் இல்லை. அந்த தேவ ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். கவனமா கேளுங்க. மிருக குணம் என்பது மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய குணம். ஆடு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு குணம் இருக்கு. மாடு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு குணம் இருக்கு. பூனை அதுக்கு ஒரு குணம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காட்டு விலங்குகள்ல சிங்கத்துக்கு ஒரு குணம் இருக்கு, புலிக்கு ஒரு குணம் இருக்கு, சிறுத்தைக்கு ஒரு குணம் இருக்கு, யானைக்கு ஒரு குணம் இருக்கு. மிருகங்களுக்கு மிருகங்கள் குணத்துல வித்தியாசம் உண்டு. ஆனா இந்த வசனத்துல என்ன எழுதி இருக்கு? ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களே. தேவ ஜனங்களிடத்துல மிருக குணம் இருந்திருக்கான். பாம்புக்கு ஒரு சுபாவம் உண்டு, சீரக்கூடிய குணம் இருக்கு அதுக்கு. பாம்பு எப்பவுமே சீறிக்கிட்டே இருக்கும். பாம்பு கிட்ட யாராவது நெருங்கணும் அப்படின்னா அது முதல்ல சீரும். அந்த சீரக்கூடிய குணம் இருக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாக வாழ்ந்த காலத்தில் அவன் சீறி பாய்ந்து சென்றதாக எழுதியிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அந்த பாம்பின் குணம், சீறுகிற குணம் இருந்திருக்கு. பொதுவா மிருகங்களுக்கு சீறி பாயக்கூடிய குணம் இருக்கும், சீறி கடிக்கக்கூடிய குணம் இருக்கும். அந்த சீற்றம் என்பது மிருகத்தினுடைய எதிர்குணத்தை குறிக்கிறது. தேவ ஜனங்களிடத்திலே மிருகங்களுக்குள் இருக்கிற மாதிரி எதிர்குணம், எதிர்ப்பு செய்கை, எதிர்ப்பு தன்மை காணப்படுகிறதா? இஸ்ரவேலர் இதெல்லாம் அறியல, இஸ்ரவேல் இதெல்லாம் உணரல. அதனாலதான் வசனத்தில் எழுதி இருக்கிறது, ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களே உணர்வடையுங்கள். நீ என்ன தன்மையோட, என்ன சுபாவத்தோட, என்ன குணத்தோட உன்னுடைய வாழ்க்கைய நடத்தி கொண்டிருக்கிறாய் என்பதை கண்டுபிடித்து உணர்வடை, உணர்வடையுங்கள். சில நேரம் வீடுகள் இப்படி யதார்த்தமா பேசிப்போம். என்னன்னு தெரியல, உட்கார்ந்துக்கிட்டே இருந்தாரு, திடீர்னு எந்திரிச்சாரு, வாழு வாழுன்னு கத்துனாரு, எந்திரிச்சு போயிட்டாரு. வாழு வாழுன்னு கத்துனாரு. சில பேர் சொல்லுவாங்க வல்லு வல்லுன்னு விழுறாரு, மனுஷனா இவன் அப்படிம்பாங்க. மனிதனிடத்திலே மிருக குணம் இருப்பதை மனிதன் அறியாமலும் உணராமலும் வாழ்ந்து வருகிறான். கணவன் மனைவியிடத்துல எல்லா நேரமும் மனுஷ தன்மையில நடக்கிறாங்களா? மனைவிமார்கள் கணவனிடத்துல எல்லா நேரங்களிலையும் மனுஷ தன்மையிலே நடந்து கொள்கிறார்களா? உணர்வுகள் எப்படி இருக்கிறது? பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது? செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? சில வீடுகளில் சில பேர் நடக்கிறத பார்த்தா மதம் பிடிச்ச யானை போல இருக்கும். என்ன பண்றாங்கன்னே தெரியாது. கைக்கு கிடைச்சதையெல்லாம் இழுத்து போடுவாங்க, அடிப்பாங்க, உதப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன காரியம் நடந்திருக்கும், அதுக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீடை ரணகலம் ஆக்கிடுவாங்க. தேவ ஜனமே, நீ என்ன குணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? மிருக குணத்தோடு வாழ்கிறாயா என்பதை கண்டுபிடித்து உணர வேண்டும். அடுத்த வசனம் எசேக்கியேல் பதினாலு இருபத்தி ஒன்னு. ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் மனுஷரையும் மிருகங்களையும் நாசம் பண்ணும்படி எருசலேமுக்கு விரோதமாய் பட்டயம், பஞ்சம், துஷ்ட மிருகங்கள், கொள்ளை நோய் என்னும் இந்நான்கு கொடிய தண்டனைகளையும் அனுப்பும் போது, தெய்வம் என்ன பண்றாரு அப்படின்னா, தம்முடைய ஜனங்களை சில நேரங்கள்ல தண்டிக்கணும்னு முடிவு பண்ணும்போது துஷ்ட மிருகங்களை ஜனங்களுக்குள்ள அனுப்புவாராம். அந்த துஷ்ட மிருகங்கள் ஜனங்களுக்குள்ள, தேவ ஜனங்களுக்குள்ள வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஜனங்களை சங்காரம் பண்ணிடும், ஜனங்களை இல்லாம போக பண்ணிடும். நீங்களும் நானும் மிருக குணத்தோட இருக்கிறதே குற்றம்னு உணர்வடைய வேண்டிய நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னா, துஷ்ட மிருகம் போல இருக்கிறோம் அப்படின்னா, நாம் நம்ம ஏற்றுக்கொள்ளாத ஒவ்வொருவரிடத்திலும் அவர்களை சங்கரிக்கிற அளவிற்கு, அவர்களுக்கு விரோதமாக அவர்களை தண்டிக்கிற அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பாத்திரமாக இருப்போம். இன்னும் நிறைய வசனங்கள்லாம் எடுக்கலாம், ஆனா நமக்கு சுத்திகரிப்பின் செய்திக்கான நேரம் குறைவு. சுருக்கமா கருத்தா ஒரு துஷ்ட மிருகம் எப்படி நடந்து கொள்ளும் என்றால், ஆத்துமால அக்கிரம சிந்தையோடையே நிரம்பி இருக்கும், ஆவியில மீறுதலான சொற்களோடையே நிரம்பி இருக்கும், சரீரத்துல பாவ கிரியைகளை அதிகமாக வைத்து கொண்டே இருக்கும். தனக்கு பிடிக்காத மாதிரி யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அது நியாயமா கூட இருக்கலாம். தான் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை, தான் விரும்பாத ஒன்றை, தனக்கு பிடிக்காத ஒன்றை யாரோ ஒண்ணு செஞ்சிட்டாங்கன்னா, பிள்ளைய அதுங்க இஷ்டத்துக்கு ட்ரெஸ்ஸை உடுத்திக்கணும்னு எடுத்து வச்சிருக்கோம். அம்மா என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம ஒரு தேவ காரியமா புறப்படுறோம், இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் உடுத்திட்டு போறது நல்லதல்ல, கொஞ்சம் டீசெண்டா நல்ல மாதிரி உடுக்கட்டும்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து அம்மா மாத்தி வச்சுட்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை எடுத்து பிள்ளைகளுக்கு வைப்பாங்க. அந்த பிள்ளை வந்து பார்க்கும், இங்க நான் வச்சிருந்த ட்ரெஸ் எங்க அப்படிங்க. அம்மா சொல்லுவாங்க, அதை எடுத்து வச்சுட்டேன், இதை போட்டுட்டு வா போலாம் அப்படிம்பாங்க.
எதுக்கு எடுத்து வச்ச? உனக்கு அறிவு இருக்குதா? நான் அதை போட்டுட்டு வரணும்னு ஆசை ஆசையா இருந்தேனா இல்லையா? இல்லப்பா, நம்ம போற இடத்துக்கு அது சகாது, அது வேண்டாம், நான் அதைத்தான் போடுவேன். நீ இதை எடுத்து வச்சு இல்லை, இதை நான் போட மாட்டேன், இதை கிழிச்சு போட்டுருவேன். மனசுல வெறுப்பு, வாயில வேண்டாத வார்த்தைகளை கத்தி பேசுறது. இல்லை, நீ அந்த ட்ரெஸ்ஸை தான் போடணும், மறுபடியும் மறுபடியும் சொன்னா ட்ரெஸ்ஸை கிழிச்சு போட்டுருவேன், அப்படிலாம் செய்யாத. என்ன செய்யாத, இந்த மாதிரி இப்ப செய்யறேன் பாரு, எடுத்து கிழிச்சு தூர வீசிடுறது. வெறுப்பான எண்ணம், தகாத பேச்சு, செய்யக்கூடாத செயல். ஒரு குழந்தைகிட்ட அந்த மிருக குணம் இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு தகப்பனுக்கு பயப்படுறதில்லை, ஒரு தாய்க்கு பயப்படுறதில்லை. அந்த மாதிரிதான் தேவ ஜனங்களும் தேவன் இருக்கிறாருங்கிற ஒரு பயம் இல்லாம குடும்பத்திலையும் சரி, சமுதாயத்திலையும் சரி, சபைக்குள்ளேயும் சரி, ஒரு கொடிய மிருகம் போல. துஷ்ட மிருகம்னா கொடிய மிருகம். இங்க துஷ்ட மிருகங்கள்னு எழுதி இருக்கிறது, ஒரு கூட்டத்தை குறிக்கிறது. சபை மக்கள் ஒவ்வொருவரும் துஷ்ட மிருகங்களை போல. இந்த கூட்டத்தாரா நீங்க இருக்கிறீங்களா, நான் இருக்கிறேனா சிந்திக்க வேண்டும். வெளியில வரும்போது சிரிச்சு பேசுவோம், அன்பா பழகுற மாதிரி காண்பிச்சுக்குவோம். ஆனா கொடுக்கல் வாங்கல்னு வரும்போது, ஒரு காரியம்னு வரும்போது, ஒரு நேரம் வரும்போது, அது கணவனா இருந்தா என்ன, மனைவியா இருந்தா என்ன, பெற்றோரா இருந்தா என்ன, பிள்ளையா இருந்தா என்ன, மாமனாரா இருந்தா என்ன, மாமியாரா இருந்தா, ஊழியரா இருந்தா என்ன, விசுவாசியா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, அந்த கொடிய குணத்தை வெளிப்படுத்துவது, போராட்டம் உள்ள ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணுவது. ரொம்ப வேடிக்கையா இருக்கு தேவ ஜனங்களுடைய வாழ்க்கை. கண்ணு முன்னால வேஷம் போடுறது, நேரம் வரும்போது முகமுடிய கலட்டுறது, மனித வேஷம் போட்ட மிருகமா வாழ்க்கையை நடத்துறது. ஒரு நேரம் வரும்போது அந்த மனுஷ வேஷத்தை களைச்சி வச்சுட்டு ஒரு மிருகம் போல நடந்துகிறது. கடைசியா ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி ரெண்டை வாசிக்கிறோம். நான் எபேசுவிலே துஷ்ட மிருகங்களுடனே போராடினேன் என்று மனுஷர் வழக்கமாய் சொல்லுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு போகும் போதெல்லாம் அவனுடைய ஊழியத்துக்கு எதிர்ப்பை காண்பிக்க அநேக மனிதர்கள் துஷ்ட மிருகங்கள் போல பவுலிடத்திலே போராடி இருக்கிறார்கள். போராடி போராடி ஊழியங்களை செஞ்சிருக்கிறான். ஊழியக்காரன் புறஜாதிகளுக்கு மத்தியில அநேக துஷ்ட மிருகங்களை போன்ற மனிதர்களை பார்க்கிறாங்க. புறஜாதி மக்கள் துஷ்ட மிருகங்களாக வாழ்வது இயல்புதான். அவங்க மனம் திரும்பல, ரட்சிக்கப்படல, அவங்க மீட்கப்படல, சபைக்குள்ள சேர்க்கப்படல, பூரணமா வாழணுமேங்கிற சத்திய அறிவை கேட்கல. அவங்க அப்படிதான் போராட்டம் உள்ள வாழ்க்கையை கொண்டு வருவாங்க. ஆனால் தேவனுக்காக தேவனுடைய சபைக்குள்ளே கொண்டு வந்து குற்றமற்ற வாழ்க்கை வாழ்ந்து மனித சுபாவத்தையும் கடந்து தேவ சுபாவத்துக்குள் வர வேண்டிய நான் நாம் மனித தன்மையை இழந்து மிருகங்களுக்கு ஒப்பாக துஷ்ட மிருகங்களை போல கொடிய குணத்தோட மனசுல விரோதம், குரோதம், வீம்பு, வாக்குவாதம், பொறாம, கலகம், சண்டைன்னு சொல்லி துர்க்கிரியைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு கொடிய மிருக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருகிறோமா? மற்றவங்களுக்கு நம்ம ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடியவர்களா நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோமா? உன் வலது கணத்துல அரைஞ்சா உன் இடது கணத்தையும் காட்டுன்னு இயேசு சொல்லி இருக்கிறார். ஒரு கபடற்ற புறாவை போல மாறுன்னு சொல்லி இருக்கிறார். இயேசுவை போல மாற வேண்டிய நான் மிருகங்களுக்கு ஒப்பாக மாறி, அதிலும் கொடிய மிருகங்களைப் போல, துஷ்ட மிருகங்களைப் போல எண்ணங்களிலே, வார்த்தைகளிலே, கிரியைகளிலே நான் நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறோமோ? அப்படி வர்றோம் அப்படின்னா நம்ம சுபாவம் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சு மனம் திரும்ப சங்கீதக்காரன் சொல்லுகிற மாதிரி, சங்கீதம் எழுபத்தி மூணு பதிமூணுல எழுதியிருக்கிற மாதிரி, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவினேன் என்று எழுதியிருக்கிறதே. ஒருவேளை நம்ம குணம் மனுஷ குணத்தன்மையிலிருந்து மாறி மிருகத்தன்மையில, ஏன் ஒருவேளை கொடிய மிருகம் போல கூட வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா அதனுடைய ஆத்துமால அக்கிரமங்களை கொண்டு வந்திருக்கலாம், ஆவியில மீறலை கொண்டு வந்திருக்கலாம், சரீரத்துல பாவங்களை கொண்டு வந்திருக்கலாம். அதெல்லாம் கண்டுபிடிச்சு உணர்ந்து குற்றம் இல்லாமையிலே கழுவி கொள்ள கல்வாரி வெண்கல தொட்டி எண்டையிலே சேர எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? எல்லாரும் எழும்பி நிற்போம். நானும் நாமும் இன்றைக்கு கேட்ட சுத்திகரிப்பின் செய்தியின் அடிப்படையிலே எப்போது, எங்கே, எதற்கு கிரேத்தா தீவாரை போல தேவ ஜனம் என்பதை அறியாமல் தேவனுடைய சபையிலே வைக்கப்பட்ட, மீட்கப்பட்ட, விடுவிக்கப்பட்ட, ரட்சிக்கப்பட்ட ஜனம் என்பதை உணராமல் மிருகங்களைப் போல மிருக சுபாவங்களுக்குரிய கொடிய தன்மைகளை கொண்டவர்களாக நம்ம வீடுகளில் வாழ்ந்திருக்கிறோமா? எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, எப்ப பார்த்தாலும் கோபத்தை சினத்தை கக்குறது, எதற்கெடுத்தாலும் பொறாமப்படுறது, எல்லாத்துலேயும் வீண் பெருமை கொள்றது, வன்மத்தை மனசுக்குள்ள நிறைச்சி வச்சிருக்கிறது, துராசையினால மற்றவர்களை வெறுக்கிறது, நாம இருக்கிற இடத்துல யாருக்குமே நிம்மதி இல்லாம இருக்கிறது. எனக்கு ஒருத்தர் பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும்னு நான் நினைக்கும் போது, அது அநியாயமா இருந்தாலும் அப்படித்தான் நடக்கணும்னு நினைக்கும் போது, நியாயத்தை வெளிப்படுத்தி யாராவது நடந்துகிட்டாங்கன்னா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாம அவர்களை விரோதிக்கிறது, அவர்களிடத்துல குரோத மனப்பான்மையை தெரியப்படுத்துறது, வம்பு பண்றது, வாக்குவாதம் பண்றது, புரட்டு பேசுறது, அவதூறு பண்றது, இப்படிப்பட்ட கொடிய துர்க்குணத்தை, கலகத்தை, சண்டைகளை, பொல்லாத காரியங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை எனக்கு உணர்த்தும் தெய்வமேன்னு சொல்லி தேவனிடத்துல கேட்க வேண்டாமா? பழைய ஏற்பாட்டு காலகட்டத்தில் தேவ ஜனங்கள் உணர்வு இல்லாம தேவனுக்கு முன்பாக எப்படி சிநேகத்துக்குரிய ஜீவியம், அன்புக்குரிய ஜீவியம், மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஜீவியம் செய்ய வேண்டிய நான் என் குடும்பத்துல என் கணவனை, என் மனைவியை, என் பிள்ளைகளை, மாமனார மாமியார, என் சொந்த பந்தங்களை ஏற்றுக்கொள்ளாம, சமுதாயத்துல மக்களை ஏற்றுக்கொள்ளாம அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு கொடிய தன்மையில என் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேனா? நான் நினைச்சதுதான் வாழ்க்கை, நான் சொல்றதுதான் சட்டம், எனக்கு பிடிச்சதுதான் வாழ்க்கை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரில என்னால வாழ முடியாது, தேவன் சொல்ற மாதிரில என்னால வாழ முடியாது, சபையின் சட்டத்திட்டங்கள் எல்லாம் கடைபிடிக்க முடியாது, நான் எப்படி வேணாலும் இருப்பேன்னு சொல்லி மிருக குணத்தோட கொடிய துர்க்குணத்தோட நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறோமோ? சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், சகோதரிமார்கள், சகோதரர்மார்கள், நாம் எப்படி நடக்கிறோம் என்பதை அறியாம உணராம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ? என்ன உணர்த்தும் ஆவியானவரேன்னு சொல்லி கேட்க வேண்டாமா? தெய்வமே, சிங்கத்தை போல, புலிய போல, சிறுத்தைய போல, பாம்பை போல, கரடிய போல, யானைய போல, ஒரு கொடிய மிருகத்தை போல என் வாழ்க்கைய வீட்டுக்குள்ள, என் வாழ்க்கைய சபையில, என் வாழ்க்கைய சமுதாயத்துல நடத்தி வர்றேனான்னு சொல்லி என்ன உணர்த்தும் தெய்வமேன்னு சொல்லி கேட்க வேண்டாமோ? எங்கேயோ ஒரு இடத்துல அப்படி நடந்திருப்போம், இல்லைன்னா சொல்ல முடியாத, ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படி வாழ்ந்திருப்போம், ஒருவேளை அதை மறந்திருக்கலாம். என்னை உணர்த்தும் என்று கேட்க வேண்டும். என்னை உணர்த்தும்னு சொல்லி கேட்டா நாம நடந்து கொண்ட விதத்தை நிச்சயமா பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துவார். இன்றைக்கு உணர்த்தப்பட்டு மனம் திரும்புகிற நாம வருகிற நாட்களிலே துஷ்ட மிருகங்களைப் போல வாழாமல் இருப்பதற்கு எச்சரிக்கை அடைய வேண்டும், புத்திமான்களாக மாற வேண்டும். கடந்த ஒரு வார காலமா நம்முடைய வாழ்க்கையை நடத்தி இருக்கிறோம். கண்கள் இச்சைகள் வந்திருக்கலாம், ஜீவனத்தின் பெருமையில் வந்திருக்கலாம், மாம்சத்தின் இச்சைகள் வெளிப்பட்டிருக்கலாம், அக்கிரம சிந்தைகள் என்னென்னமோ தோன்றி இருக்கலாம், மீறுதலான வார்த்தைகள் யார் யாரிடத்திலேயோ பேசி இருக்கலாம், பாவ கிரியைகளை துர்க்கிரியைகளை என்னென்னமோ செஞ்சிருக்கலாம். எல்லாத்தையும் எனக்கு உணர்த்தும்னு சொல்லி கேட்கணும். அடிமைத்தன சுபாவங்களை கேட்கணும்.
அதெல்லாம் தெய்வத்துக்கிட்ட கேட்டு, ஒருவேளை கடந்த வாரத்தில் நம்ம நடந்து கொண்ட காரியங்கள் மனதிலே பளிச்சென்று வெளிப்பட்டால் அதெல்லாம் உணர்ந்து மௌனமா அறிக்கை செய்ய ஒப்பு கொடுக்கலாமா? உங்களோடு கூட நானும். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறது. குற்றங்களை எல்லாம் உணர்ந்து அறிக்கை செஞ்சோம் அப்படின்னா கல்வாரி சிலுவையிலே நமக்காக நம்முடைய குற்றங்களை ஏற்று நம்முடைய குற்றமற்ற ஜீவனை கொடுத்த கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால மன்னிப்பு பெற்று கழுவப்பட ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்க இருக்கிற சத்திய பிதாவே, சத்திய குமாரனே, சத்திய ஆவியானவரே, சுத்திகரிப்பின் செய்தியை கேட்டு நாங்க உணர்ந்து அறிக்கை செஞ்சிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்துல மன்னிங்க, கழுவப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக வார்த்த குற்றமற்ற ஜீவ ஆவி ரத்தம் ஜலத்தினால எங்களை கழுவுங்க. எபேசியர் அஞ்சு இருபத்தி ஆறு, ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்று, ஒன்று யோவான் ஒன்று ஏழின் படி சத்திய வசனத்தினால எங்களை சுத்தமாக்குங்க. நாங்கள் வேண்டிக் கொண்டபடியே நீ செய்தீர் என்று விசுவாசிக்கிறோம். சத்திய இயேசுவின் நாமத்தில் சத்திய ஆவியான துணையோடு கூட செபிக்கிறோம் எங்கள் சத்தியம் உள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.